பாண்டியன் ஸ்டோர் சீரியல் எபிசோடில் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம பாண்டியன் வந்து கோமதியை வந்து எந்த வேலையுமே செய்யலை அப்படின்னு சொல்லி குத்தி காட்டினதை வந்து நம்ம கோமதி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதனால நம்ம கோமதி வந்து நம்ம பாண்டியன் மேலே ரொம்ப கோவத்தில் இருந்திருக்காங்க. கோமதி வந்து டீ எடுத்துகிட்டு வரவுமே நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்ன கோமதி வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லுவோம். இல்லை எல்லா சோத்தையும் நானே தின்னுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுவோம். ஏன் இப்படி கோவமாக பேசுகிற, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் இருந்தாலும் என்னை அப்படி குத்தி காட்டியிருக்கக்கூடாது. நல்லா நீங்கள் எத்தனை நாள் நானும் உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன், நம்ம குடும்பத்துக்காக உங்கள் பிஸ்னஸுக்காக நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னு தானே கேட்டேன். ஆனால் நீங்கள் தானே எதுவுமே வேண்டான்ட்டீங்க. பொம்பளை யாரும் கடைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி என்னை வேண்டான்ட்டீங்க. அஞ்சு பிள்ளைகளை வளர்க்குறது என்ன சும்மாவா? அது அப்படியே நான் வளர்த்து வளர்த்து விட்டுட்டு கடைக்கு உங்கள் கூட வாரேன் வந்து வேலை பார்க்குறேன்னு தானே சொன்னேன். அப்போல்லாம் நீங்கள் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இப்போ மட்டும் ஏன் இப்படி குத்தி காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே, நான் எப்போ கோமதி உன்னை குத்தி காட்டினேன், நான் அப்போல்லாம் எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் சொன்னீங்க, காலையில் ராஜியை கதிரியை பற்றி பேசும்போது பொண்டாட்டினால தான் புருஷன் நல்லபடியாக இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்போ நான் உங்கள் பிஸ்னஸ்க்கு எந்த ஹெல்ப்புமே நான் பண்ணலையா அப்படின்னு சொல்லி கோவிச்சுட்டு எந்திரிச்சு வெளியே வந்துடுறாங்க. பின்னாடியே நம்ம பாண்டியனு வந்து அப்படியெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை, நான் வெறும் பையனாக இந்த வெளியே வந்தேன். ஆனால் நான் இவ்வளோ தூரம் வீடு இவ்வளோ தூரம் ஒரு பெரிய கடையை வச்சு நான் ஓட்டுறேன்னா அதுக்கு காரணமே நீ தான் அப்படின்னு சொல்லி சொல்லவுமே ரொம்ப சந்தோஷமாயிருது கோமதிக்கு. அப்புறம் வந்து அந்த நேரம் பார்த்து நம்ம கதிரும் ராஜியும் வர்றாங்க. வரவும் உட்காந்து சாப்பிட விட்டுட்டு ஏன் இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, தினமும் இப்படி தான் லேட் ஆகுமா அப்படியும், இல்லைப்பா இன்னைக்கு கொஞ்சம் வேலை நிறையா இருந்துச்சு அதனால தான் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரி உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் உள்ளே போயிடுறாரு. அப்புறம் வந்து மீனாவும் செந்திலும் வர்றாங்க. வரவுமே மீனாவை உள்ளே கூட்டிகிட்டு போய் உங்கள் மாமாவை நான் எப்படியோ மன்னிப்பு கேட்க வச்சுட்டேன், அவர் வாயால் இருந்தே இந்த நான் இவ்வளோ தூரம் பெரிய ஆள் ஆனதுக்கு காரணம் நீ தான் சொல்ல வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்கத்த வாங்க போகலாம் அப்படிங்குமே கோமதி போய் படுத்துடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம செந்தில் வந்து கதிர்கிட்ட கேட்குறா, உங்கள் அண்ணி பெரிய ஒரு விஷயத்த மறைச்சி வச்சுட்டு இருக்கோம், உங்ககிட்ட யார்கிட்டயும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். என்னங்க அண்ணி சொல்லுங்க நீ அப்படின்னு சொல்லி கதிரும் கேட்குறாரு மீனா கிட்ட. அதுக்கு வந்து இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். இல்லை குவார்ட்டர்ஸ் பற்றி தான் அப்படிங்கும். ஓ அந்த விஷயமா, என்னது குவார்ட்டரா அப்படின்னு சொல்லி நம்ம கதிர் வம்புழுக்கிறாரு. ஏழை இல்லைடா அப்பா காதில் விழுந்துற போகுது குவார்ட்டர்ஸ் அப்படிங்கவுமே, மீனாவோட ஆஃபீஸில் குவார்ட்டர்ஸ் கொடுக்குறாங்களாம், அதனால அந்த குவார்ட்டர்ஸுக்கு நம்ம நாங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்க சொல்கிறேன். மீனா வேண்டாங்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும், பரவாயில்ல நீ போகலாம்ல, அப்பா ஏதாவது சொல்லுவார்னு பயப்படுறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்பா எதுவும் சொல்ல மாட்டார், நீங்கள் போங்க அப்படிங்கவுமே, இல்லை எனக்கு வந்து இங்கே வீடு எல்லாம் நம்ம வீட்டில் எல்லாருமே இருந்து நான் பழகிட்டேன், அதனால இந்த மறுபடியும் போய் நாலு செவுத்தை வந்து பார்த்துட்டுலாம் என்னால் உட்கார முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கிட்டு திரும்பினா அத்தை, இங்கிட்டு திரும்பினா நம்ம ராஜி, இங்கிட்டு திரும்பினா மயிலக்கா அப்படின்னு எல்லாருமே இருக்காங்க. எனக்கு அங்கே போய் தனியாலாம் இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால தான் நான் மாட்டேங்கிறேன் அப்படிங்குமே ராஜி உடனே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க.
ஏன் ராஜி அழுகுற அப்படிங்கும். அக்கா நீங்கள் உண்மையிலே போக போகிறீங்களாக்கா அப்படிங்கும். இல்லை ராஜிமா, நான் அப்படிலாம் போக மாட்டேன், உன்னைய விட்டுட்டு நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா போகாதீங்கக்கா அப்படிங்கவும், ஏன் இங்கேன்னு தானே இருக்காங்க, குன்னக்குடியில் தானே கொடுக்க போகிறாங்க, அப்புறம் எதுக்கு நீங்கள் எதுக்கு அழுகுற அப்படின்னு சொல்லி கதிர் கேட்குறாரு. இல்லை இந்த வீட்டுக்கு வந்து யாரும் எவருன்னு தெரியாததுக்கு முன்னுக்கே என்கிட்ட இந்த வீட்டில் ஒரு ஆள் மாதிரி பழகுனது மீனாக்கா மட்டும்தான், அப்போ இருந்தே என்னோட ஆதரவாக அவங்க தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை நான் அப்படியெல்லாம் போக மாட்டேன் ராஜிமா, நீ அழுகாத அப்படின்னு சொல்லி ராஜிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அப்புறம் என்னடான்னா நம்ம செந்தில் எவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, தயவு செஞ்சு இனி இந்த விஷயமா யாரும் என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. மறுநாள் அன்றைக்கி நைட் என்னடான்னா நம்ம மயில் வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க. என்னடா இது மாமா இன்னும் காணாமல் ஏதோ கோவத்தில் இருப்பாரோ அப்படின்னு நினச்சிட்டு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சரவணன் வந்து உங்கள் அப்பாவை நான் கடைக்கு வர வேண்டாம்னு தானே சொன்னேன், நீ சொன்னியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கும். சொல்லலான்னு தான் நினச்சேன், ஆனால் என்னால் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்கும். இல்லை மாமா சொல்லலான்னு தான் போனேன் அப்படின்னு. ஏன் உங்கள் அப்பா அந்த கடைக்கு என்னென்ன அட்டுழியம் பண்ணுறது தெரியுமா அப்படிங்குமேனு. என்ன பண்ணார் எங்கள் அப்பா அப்போல்லாம் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டார் அப்படிங்கும். ஆமாம் அவர் பேசாமல் வர்றாரு, வியாபாரத்தை கெடுக்கிறாரு, அது எங்கள் அப்பா இல்லாத சமயத்தில் கல்லால் உட்கார்றாரு, இதெல்லாம் யாரை கேட்டு பண்ணுறாரு, கொஞ்சம் கூட அந்த அளவுக்கு அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சும்மா எங்கள் அப்பாவை பற்றி தப்பாக பேசாதீங்க, ஆமாம் கல்லால் சும்மா உட்காந்தாரா இல்லை கல்லால் இருக்க பணத்தை திருடினாரோ தெரியலை அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசவுமே, என்னங்க மாமா எங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் திருடுற பழக்கம்லாம் இல்லை, சும்மா நீங்களாக ஏதாவது தேவையில்லாம பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படிங்கும். அப்புறம் திருடாமையா சொல்ல அவர் செய்யாமையா நான் சொல்கிறேன், ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை ஜாமானை பூரா இன்றைக்கி கடையிலேருந்து எடுத்துகிட்டு போயிருக்காரு, யார் எடுத்துகிட்டு எதுக்குனால எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்டு வெளியே போயிடுறாங்க. இங்கே என்னடான்னா மறுநாள் காலையில் நம்ம எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பாண்டியன் வந்து பழனி வேலை வந்து வேகமாக சாப்பிட்டு கிளம்பு, அதனால லேட் ஆகுது, அரிசி மூட்டை வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோமே சுகன்யாவுக்கு கோவம் வந்துருச்சு. நேராக என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அண்ணன் வீட்டில் போய் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, உங்கள் அண்ணன் உன் தம்பி என்ன மாமா இப்படி அடிமையாக மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் நம்ம சக்திவேலு அந்த குடும்பத்தை ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.